எவன் பொண்டாட்டியோ வட்ட நிலவும் ஒல யசனுக்காங்கொட்டும் கூட வாடாமல்லி ஏ வாடாமல்லி சந்தான முகத்தழகி யசனுக்காங்கொட்டும் கூட சாமந்தி சாமந்தி பூவழகி எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட. வாட் போற அந்த பிள்ளை ஒரு மாதிரியா கை சாடை காட்டுது. ஓ, ஏன்னா ஜேசிபிக்காரன் பொண்டாட்டியா இருக்கும் போல.
மரியாதை கெட்டுரும். நீங்க ஒரு அபிநயத்தோட ஆடிட்டு இருக்கீங்க, நானும் ஒரு அபிநயத்தோட தான் ஆடிட்டு இருக்கிறேன்.
பெரிய அபிநயம், பெரிய பரதநாட்டிய கிளாஸ்.
அபிநயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணுங்கிற வித்தியாசம் இருக்குதா இல்லையா உனக்கு?
ஹலோ,
ஓ, யார் நீங்க? எந்த ஊரு?
ஆ
எதுக்காக வந்திருக்கீங்க?
சும்மாதான்
இத்தனை பேர்த்த உட்கார வச்சு நிக்க வச்சு நீங்க இந்நேரத்துல என்னைய புடிச்சுக்கிட்டு
உங்களை புடிச்சுக்கிட்டு என்ன பருத்தி பால் கண்டா வந்தேன்.
மரியாதை கெட்டு போயிடும். உனக்கு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி ஆம்பளைன்னு மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். ஆண் பிள்ளையா இருந்தாலும் அந்த ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கணும் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். அசிங்கமா பேசி வாங்கிட்டு போயிடாத. தூக்கி போட்டு அதுலயே மிதிச்சனா வாய் வழியா வெளியே வந்துடும்.
கொஞ்சம் ஒரு அரைஞ்சு கேப் விட்டு மிதிங்க.
அரை இன்ச்சு கேப்பிட்டு வெளிச்சா மூக்கோலியா வந்துருமியா?
அதுல பிறந்த வந்தேன் அவன்.
எதுல மூக்குலையா?
ஆனா அவனுக்கு எச்சி ஊறுது வர நல்ல வழியை கட்டி பிடிக்க போறானே.
ஏய்
அவன் வேற நல்லா அவன் முட்டை ஓட்டுறது மாதிரி எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கானடா.
ஏன் அவரு கருப்பு பேரழகுங்க.
உங்களை நான் எதுவுமே சொல்லல. வினிதா வெள்ளிக்கிழமை குனித்தா.
மரியாதை கெட்டு பேரும். உங்களையும் நான் எதுவுமே சொல்லல. ராதா தூக்கி போட்டு ஓதா
நல்ல கொஸ்டின். ராதா ஓதா.
ஞாபகம் வச்சுக்க. மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்.
இருங்க,
அச்சம் மடம் யானை பைப்பு இருக்கா உங்கள்ட்ட?
பைப்பு என்று ஒண்ணு இருந்தாலும் இங்கே கப்ளிங் தான் வேண்டும்.
கப்ளிங் வேணுமா?
திஸ் நிக்கிறது பூரா பைப், this coupling.
இருக்கிற பைப்பு
Coupling join பண்றதுக்கு ஓசை தேடிக்கிட்டு இருக்காங்க.
நிக்கிற பைப்பெல்லாம் நான் பேச மாட்டேன். இங்க வந்திருக்க வச்சிருக்கிறீங்களா ஓ பைப்பு.
இருங்க, உங்களை தப்பா தவறா நான் எதுவுமே பேச மாட்டேன்.
உங்களை நான் தப்பா தவிர ஏதாவது நான் செஞ்சேனா?
காரணம் ஆம்பளை ஊரம் பேசாத காரணம் this paniyaram this bonda.
என்ன காரணம்? பணியாரம் போண்டாவா எங்க இருக்குது
பாரு, இவங்களுக்கு புரியுதோ இல்லையா, இவங்களுக்கு புரியுது. பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
பணியாரம்?
பெண்களை ஏன் நான் நோத்தாங்கம்மா சொல்ல வேண்டும்?
மரியாதை கெட்டு போயிரும். சொன்னீன்னு வச்சுக்க நாரி போயிருவேன்.
உன்னைய நான் நோத்தாங்கம்மா செய்ய சொல்ல மாட்டேன்.
ஒன்னே நானும் கோத்தவங்கம்மா, நான் அதுக்கு மேல பேசுவேன்.
ஏன்?
ஏன்?
ஒரு பிள்ளை பக்கிருந்தால் உன்னை ஆத்தா என்று சொல்வார்.
ஆமா, என்னை ஆத்தா என்று சொன்னா தானே அப்புறம் வைக்க முடியும் கோத்தா.
இந்த உலகத்திலே தண்ணியை மட்டும் அடித்து விட்டு கடைசி வரை
ஆ ஐயோ வாய் முகரைய பாரு எப்படி இருக்குன்னு.
தண்ணியை அடித்து விட்டு சும்மா இருக்கக்கூடிய ஆண்கள் அவன் என்ன செய்வான்?
எங்க வேணாலும் போய் திறக்கலாம்.
அவன் நீக்குற படத்தை தவிர என்ன செய்வான்?
ஆஹா, நீக்கிறோம் எங்க வேணாலும் கருவை காடு.
அதான் அவன் கெதி. நீ பொம்பளை என்ன வேணா பேசலாம், ஆனா ஆம்பளை எண்ணெயை எடுத்தான்னு வைவேன், தலையை தேய்ச்சி குளிச்சுட்டு படுத்துருவேன்ட்டு.
நானே என்ன வேணாலும் செய்வேன். எடுத்தா பேசாம படுத்து தூங்கினா உனக்கு நல்லது, இல்லைன்னா முழங்கால் வலி எடுத்து செத்து போயிருவா. ஞாபகம் வச்சுக்க.
யானைய எலி செய்யணும்னு ஆசைப்பட்டுச்சான்.
ஏ
எப்படி எப்படி எப்படின்னு கதை கதையை கேளு.
என் தம்பிகளுக்கு அந்த கதை தெரியும். ஒரு யானை
ஆ
தேனி பஸ் ஸ்டாண்டுக்கு வாக்கிங் வந்துகிட்டே இருந்திருக்கு.
சரி.
அப்போ ஒரு எலி இந்த யானைகிட்ட போய் சொல்லியிருக்கு,
என்ன சொல்லுச்சா?
ஐயா அடமான வாய்ஸ் வேணாமியா. இந்த எலி போய் யானைகிட்ட கேட்டிருக்கு, யானை யானை ஒரு நாளைக்கு உன்னைய நான் கஜா கஜா கஜா.
ஆ சரி.
அப்படின்னா என்ன
அந்த மீனிங்கி என் தம்பிகளுக்கு புரியும்.
எனக்கு தெரியலையே.
ம்
உன்னைய ஒரு நாள் நான் டொங்காஸ் போடுறேன்னு சொல்லி.
தொங்காசுனா
டொங்காஸ் என்றால் செருப்படுத்து தலையில் அடிப்பது. இருமா இந்த பாரு,
நல்லா அடிச்சுக்க. ஏன் செருப்பு கூட உள்ள கிடக்குது, எடுத்து நீ அடிச்சுக்க.
எங்க அண்ணன் கிளம்பிருச்சு பாத்தியா,
கோபம் வந்துருச்சு, அவர் கிளம்பிட்டாரு.
சார்ஜில் விட்டு படம் பார்க்காத.
ஆ செருப்பு எடுத்து நீ பாட்டுக்கு அடிச்சுக்கலாம் தலை தலையாவா.
அந்த எலி போய் சொல்லியிருக்கு, யானை உன்னைய நான் கஜா கஜா கஜா. அப்போ யானை சொல்லியிருக்கு, பப்ளிக்கில் நீ இது பண்ணீங்கன்னா ஜென்ஸ் பூரா வந்துடுவாங்க, பைக்கை பூரா நிறுத்தி விட்டு வேலைக்கு போகாமல் அந்த டொங்காசை பார்த்துருவாங்க. நீ என்ன பண்ணுறேன்னா, தேனி அவுட்டரில் ஒரு தென்னந்தோப்பு இருக்கு, அங்கே வந்திருந்த யானை சொல்லிருச்சு. சரி, இந்த எலி சீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு நல்லா வாமப்
சரி.
பெரிய தகத்து புடுங்கிறது மாதிரி யானை முது இதுவெல்லாம் சுற்றி இருக்கு, முண்டைக்கு கப்புளிங்க தெரியல. கடைசியாக மெது மெதுவாக பின்னாடி போய் கச்ச கச்சான்னு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த யானை தலையில பெரிய இளநீ விழுந்திருக்கு. இது யானை, ஆ எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவாக செய்வ. அந்த வாரு சிரிக்கிறாங்க பாரு. காரணம் திஸ் எச்சு புத்தி. என்ன செய்யறது?
உனக்கு இருக்குதா எச்சி புத்தி?
இது என் தம்பிகளுக்கெல்லாம் விழிப்புணர்வு.
ரொம்ப விழிப்புணர்வு செய்யுங்க. அப்பத்தே நாளைக்கு எங்கேயாவது கேப்பு கிடச்சிச்சுன்னா அவங்க செய்வாங்க.
ஏன் விழிப்புணர்வு?
ஏன்
உன் உடம்பு உன் சைஸுக்கு தகுந்த மாதிரி பொம்பளைய கட்டு. அவன் ஆளு ஒல்லியா இருந்துக்கிட்டு இத்த தண்டி பொம்பளைய கட்டினா செத்தேன்.
செத்தேன் அத்தோட சோழி சுத்தம்.
முத முதலிரவுல கட்டுல காலத்துக்கு போடுச்சுன்னா இவன் ஓ வெட்டி இழுத்துறான். இந்த உலகத்திலே பெண்கள் புனிதமானவர்கள்.
என்ன கண்டிப்பாக
பத்து மாதம் சுமந்து பெக்கக்கூடிய வேதனையும் ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய வழி யாருக்கு தெரியுமானா தகப்பனை விட தாய்க்கு தான் தெரியும்.
உண்மைதானே?
ஆனா எத்தனை கர்ப்ப காலத்திலே நம்மளை பட்னியா போடாம சோறு தண்ணி ஆக்கி நமக்கு கைகால அமைக்கி விட்டு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே ஜீவன் யார் என்றால் தாய்மார்கள் தான். ஒத்துக்கொள்றேன்.
கை தட்டுங்க. செவனேன்னு உட்காந்து நாடகம் பார்த்துட்டு இருக்கே.
ஆனா அந்த உலகத்திலே பெண்கள் எத்தனை ஆடை அணியலாம், ஆபரணங்கள் அணியலாம், ஆனால் ஒரு ஆண் மகன் மூணு வருஷமா போடுறது ஒரே சட்டி தான்.
அணியலாம். கிழிஞ்ச சட்டியே தான்.
காரணம் ஏன்?
என்ன
திஸ் ஓட்டை ஜட்டி is a cream. ஆனா அவன் நினைச்சு கவட்டுக்குள்ள பாக்குறேன்,
பத்து வெக்கம், எல்லாத்துக்கும் வெக்கம் வந்துருச்சு.
என்ன வெக்கம்? ஆம்பளை என்னைக்குமே வெக்கப்பட மாட்டேன்.
ஆ
வெறும் டவுசரோட இங்கிருந்து தேனி பேக்கரில் போய் சாப்பிட்டு வந்துருவேன்.
கண்டிப்பா உண்மைதான்.
நீ டவுசரோட போனீங்கன்னா
மரியாதை கெட்டு போயிருமே உனக்கு.
அதே மரியாதை கெட்டு போச்சுல சட்டியோட.
ஆளு முச்சி முகரைய பாரு.
நீ மட்டும் ஒரு டவுசரோட பைக்கில் போ, இங்க இருக்க என் தம்பி ஊரா நாடகம் பார்ப்பானாக்க.
நாடகம் பார்க்காம
எட்டு லைட்டோட லைட்டில் பின்னாடியே வருவாங்க மாநாடு மாதிரி.
பாதுகாப்பா தெரியும் முகரைய பார்க்கையிலே.
ஏன் வர்றேன்? உன்னைய பார்க்கவில்லை, உன் சட்டி என்ன பிரான்,
அப்புறம் சீ கருமத்தை முகரைய பாரு.
முகரைய பாரு முகரைய பாருன்னு சொல்றீங்க. இந்த பாரு, முத இவங்களை பாரு, முகரைய பார்.
அது முகரையெல்லாம் பாரு.
இவங்க தான் வருங்காலத்திலே எத்தனை உங்களை குடிய கெடுக்க காத்திருக்காங்களோ,
தெரியல தெரியல.
என்னைக்கு மேடையில ஏறி உட்கார்றாங்களோ.
அன்னைக்கே எதுக்காக
எதுக்காக? எல்லாமே செவரொட்டிக்காக.
செவரோட்டியா அப்படின்னா
ஒரு ஆட்டிலே அத்தனை கறியும் கிடைக்கும். எந்த மயிராண்டியில் அதை போட்டவன்? ஜேஎஸ் ஈவன், தேனி மாவட்டம் நூத்தி one number one paper blast event அனைத்தும் சுப நிகழ்ச்சிக்கும் அணுகவும். இப்படிக்கு ஜேஎஸ் ஈவன் தேனி மாவட்டம் தம்பிகள் சார்பாக எனக்கு நூத்தி ஒன்று. ஒண்ணுமே புரியலை, அதுக்காகத்தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்த மேல நல்லா பண்ணும். வரப்போகிறான் என்னுடைய மாணவன் வரப்போகிறான். அவன் என்ன செய்ய போறானோ?
என்ன செய்ய போறாரோ தெரியல.
அகண்ட ஒரு ஆலமரம், இன்னைக்கு அகண்டதொரு ஆலமரம், அதுல அழகா பூத்திருக்கு சோள மரம். அகண்டதொரு ஆலமரம் ஆலமரம் கஜரா கஜரா.
கொண்டதொரு ஆலமர ஆலமரங்க ஆலமர.
டேய் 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 நோத்தா டேய் டேய்
சாமி வர்றதற்கிட்ட என்ன மயத்துக்கு என்னை அடிச்சடா? இது எதுக்கு அதை தூக்கிட்டு வந்தேன்?
பசிச்சா தண்ணி குடிச்சுக்கிறதுக்கு.
வந்தது யாருப்பா?
ஏலே டேய் என்னடா என்னை வர வச்சுட்டு இது பண்றீங்க?
என்னப்பா
யாருன்னு தெரியுதாடா?
ஆத்தா ஆத்தா யார் வந்திருக்கா?
ஆத்தா இல்லடி நோத்தா.
அடி ஏய் ஆத்தா லடிங்க.
அவன் ஆத்தா இல்ல, முன்னூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு அத்தை கூலிக்கு வந்தவன். எப்பா
டேய் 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 டேய்.
புசு புசுன்றான்னா வசனம் மறந்துட்டேன். எந்த ஊருடா சாமி புசு புசுன்னு ஆடிச்சு? ஆமா பிரசாதம் கொடுத்துருக்கார். எவனாவது ஆடி கொண்டு போய் அதில் வாழ வாய வைப்பானடா. ஆத்தா நீ வாத்தா, உன்னை இந்த வேஷம் போட சொல்லவே இல்லையே முண்டை. ஏ வட்டம் போட்டம் காரி நீ வளர்த்தம் போவாடி அழுறந்தா பாப்போம் அழுகலைன்னா ஒரு தன்னே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே.
ஏய்
ஆமா பெரிய கபடி பிளேயரு ஏறி இப்படி போறேன், அது போனஸை தொட மாட்டானடா.
ஆமா.
நான் நான் இது
ஆஹா ராகம் பாடு.
எமவாகனா வாழைப்பழம்.
ஏய் ஆலமரப்பா,
பெரிய பிற்கா வச்சு பாறையில பெரிய உன்னி கிருஷ்ணே என்ன வாரியா அதை பாடு முண்டை.
ஆமா நீ நக்கி புடுவ போறாங்கிட்டு. ஏமா கடலைக்குள்ளே ஓரத்திலே கடலைக்குள்ளே ஓரத்திலே இன்னைக்கு ரெண்டு காடப்புறா ரெண்டு நிக்க, அந்த காடப்புறா
அந்த இரும்பு எடுத்து கையில கொடுப்பா.
மரியாதையா ஒரு லட்சம் கூட தர்றேன், உசுரை காப்பாத்திட்டு வீட்டுக்கு போயிரு. என்ன பாட்டு நோத்தா விட்டு பாட்டு.
நீ தாண்டா கத்தி பாட சொன்ன கொட்டை வலிக்குதுடா. அடி என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த செய்ய.
என்னங்கிற தங்கம் இழந்த காடு சிங்க போற அப்படி.
டேய் டேய் அக்கா அக்கா மெதுவா வாங்கக்கா.
மரியாதை கெட்டுரும் உனக்கு.
ஏக்கா லேசா ஒரு தடவை.
என்ன தம்பி என்னாச்சு? அக்கா அக்கான்னு மண்டை ஆளு ஜெயிச்சேன் பாரு, பொழந்து விட்டு விழுந்தினா போயிரு எல்லாம்.
ஏன் அப்படி தோன்றீங்க?
வழுக்குதா இல்லையா?
சம்பளம் உன் புருஷை விட்டு காசு சும்மாவா வரும்?
ம்.
புருஷன் விட்டு காசா?
ஒட்டி வா.
ஏய் யாரா புருஷன் இப்ப நீ?
என்னங்க சொல்லுங்கண்ணே, ஒரு லேசா ஒரு தடவை.
நானும் அதே கேரட்டு தான் ப்ரோ, எனக்கே அமையலை. என்னை மாமா வேலை பார்க்க சொல்றேன்.
அப்ப தேனி பஸ் ஸ்டாண்ட்ல போய் நாலு பேரை புடிச்சுக்கிட்டு.
மாமாங்க.